ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளிச் செய்த நாச்சியார் திருமொழி முதல் திருமொழி ஏழாவது பாசுரம். காயுடை நல்லொடு கரும்பமைத்து கட்டி அரிசி அவல்லமைத்து வாயுடை மறையவர் மந்திரத்தால் மன்மதனே உன்னை வணங்குகின்றேன். தேய முன்னளந்தவன் திருவிக்கிரமன் திருக்கைகளால் என்னை தீண்டும் வண்ணம் சாயுடை வயிறும் என் தடமுலையும் தரணியில் தலை புகழ் தரக்கிற்றியே. காயுடை நல்லொடு கரும்பமைத்து கட்டி அரிசி அவல்லமைத்து வாயுடை மறையவர் மந்திரத்தால் மன்மதனே உன்னை வணங்குகின்றேன். தேய முன்னளந்தவன் திருவிக்கிரமன் திருக்கைகளால் என்னை தீண்டும் வண்ணம் சாயுடை வயிறும் என் தடமுலையும் தரணியில் தலைப்புகழ் தரக்கிற்றியே. காயுடை நெல்லொடு கரும்பு அமைத்து கட்டி அரிசி அவல் அமைத்து. இதெல்லாம் மன்மதனுக்கு பிரசாதம்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. காயுடை நெல்னா இந்த பசுங்கதிருடைய நெல்லோட அப்படியே அந்த நெல்லோடு இருக்கிற அந்த கதிர் அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணுறோம், வரிசையாக அமைக்கிறான். கரும்பு இதெல்லாம் அலங்காரமாக வைத்து கட்டி அரிசி, கட்டின்னா கருப்பட்டி, பனை வெல்லம்னு புரிஞ்சுக்கலாம், வெல்லம்னு புரிஞ்சுக்கலாம். அரிசி அவல் இவைகளெல்லாம் உனக்கு பிரசாதமாக வைத்து, சில அமைத்துன்னா சமைத்துன்னு கூட சொல்லுவாள். இதில் என்ன சமைக்கிறதுக்கு இருக்குன்னு சற்று நமக்கு தோணும். ஆனால் சாதாரண அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். காயுடை நல்லொடு கரும்பமைத்து இதெல்லாம் இதன் வழி இந்த காயுடை நெல்லையும் கரும்பையும் நீ எழுந்தருளி இருக்கிற அந்த மண்டபத்தில் அரேஞ்ச் பண்ணி கட்டி அரிசி அவல் உனக்கு பிரசாதமாக அளித்து அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். மேலே இருக்கிறது அலங்காரம் முதல் வரியில், ரெண்டாவது வரியில் உனக்கு பிரசாதம். அப்புறம் அது மேற்கொண்டு வாயுடை மறையவர் மந்திரத்தால் உனக்கு மன்மதனான உனக்கு தகுந்த மந்திரங்களை வாயுடை மறையவர்களால் சொல்ல வைத்து, கொஞ்சம் அவெல்லாம் வந்து ஏதோ மந்திரம் சொல்கிறான். மன்மதனே உன்னை வணங்குகின்றேன், உன்னை வணங்குறேன்.
அர்த்தமாயிடுத்து. காயுடை நல்லொடு கரும்பமைத்து கட்டி அரிசி அவல் அமைத்து வாயுடை மறையவர் மந்திரத்தால் மன்மதனே உன்னை வணங்குகின்றேன். ஆயிடுதா? தேயமுடைய தேய முன்னளந்தவன் திருவிக்கிரமன். தேசம் தேசத்தை முன்னளந்தவன். தேயம்னு போட்டிருக்கு தேசம், இந்த உலகத்தை முன்னளந்த திருவிக்கிரமன். திருக்கைகளால் என்னை தீண்டும் வண்ணம், அவனுடைய திருக்கைகளால் என்னை தீண்டும் வண்ணம், என்னை தீண்டும் வண்ணம், என்னை தொடக்கூடிய, என்னை அணைத்து கொள்ளும்படியாக அப்படின்னு சாதாரண அர்த்தம் பண்ணிக்கலாம். தேய முன்னளந்தவன் திருவிக்கிரமன் திருக்கைகளால் என்னை தீண்டும் வண்ணம், அந்த திருவிக்கிரமன் என்னை அணைத்து கொள்ளும்படியாக. சாயுடை வயிறும் என் தடமுலையும் தரணியில் தலை புகழ் தரக்கிற்றையே. தாயுடை வயிறு, சாயுடை வயிறுன்னா அலங்கரிக்கப்பட்ட பிரகாசமாக அழகு பொருந்திய என்னுடைய வயிற்றுப்பகுதியையும் என் தடமுலையும் என்னுடைய மார்பையும் இந்த உலகத்தில் இருக்க தரணியில் தலை புகழ் தரக்கிற்றையே. இந்த உலகம் என்ன சொல்லணும், இந்த பெண்ணை திருவிக்கிரமன் அணைத்து கொண்டான் என்கிற தலைப்புகழ், உண்மையான புகழ், மேன்மையான புகழை தரக்கிற்றியே எனக்கு கிடைக்கும்படியாகச் செய்வாள். இந்த சாயுடை வயிறும் என் தலைமுலையும், அதாவது என்னுடைய பிரகாசம் பொருந்திய வயிற்று பகுதியையும் என்னுடைய மார்பு பகுதியும் திருவிக்கிரமனால் தீண்டப்பட்டது, திருவிக்கிரமனால் அணைத்து கொள்ளப்பட்டது என்கிற புகழை தரும்படியாக செய்வாய். தரக்கில் தரக்கிற்றியேன்னு இருக்கு. தருவதில் நீ சமர்த்தன் அல்லவா, உன்னால் முடியும் அல்லவா அப்படின்னு அர்த்தம். பதினொன்று படிக்கலாமா? காயுடை நல்லொடு கரும்பமைத்து கட்டி அரிசி அவலமைத்து வாயுடை மாயவர் வாயுடை மறையவர் மந்திரத்தால் மன்மதனே உன்னை வணங்குகின்றேன். தேயம் முன்னளந்தவன் திருவிக்கிரமன் திருக்கைகளால் என்னை தீண்டும் வண்ணம் சாயுடை வயிறும் என் தடமுலையும் தரணியில் தலை புகழ் தரக்கிற்றியே. தர கில், கில்னா சக்தி உடையவன், தரக்கிற்றிய சக்தி உடையவன் அல்லவா நீ அப்படின்னு முடிக்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.